ரேஸ்மா, இந்தா எந்தி இந்த பாலை குடி. உடம்பெல்லாம் பிள்ளைக்கு அடியால பட்டிருக்கு. ரேஸ்மா, கால் எதாச்சு? இது ஃப்ராக்சர் ஆயிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்ன கட்டு எதனா போடணுமாமா? கேட்டு வந்தியா? நான் ஒருத்தி, நீயே ஒரு டாக்டர் தானே, என்ன சொல்லு?
நான் டாக்டரா இருந்தாலும் எனக்கும் ஒருத்தவங்க ட்ரீட்மெண்ட் தான் பாட்டி பார்த்தாகணும். என்ன ப்ரிஃபர் பண்ண டாக்டர் சொல்லியிருக்காங்க ரெஸ்ட் எடுக்க சொல்லி. ஸோ கால் ஏதோ ஃப்ராக்சர்லாம் இல்லை, மூமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பரவாயில்லையா தான் இருக்குது. ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிரும். நாளைக்கும் இதே மாதிரி இருக்குது அப்படின்னா ஸ்கேனிங் தான் எழுதி கொடுப்பாங்க, போகணும்.
அதானே, உன்கிட்ட பேசி சமாளிக்க முடியுமா? உன் அம்மா கிட்ட இருந்து தானே அந்த பேச்செல்லாம் வந்திருக்கு. அவகிட்ட பேசி எப்படி சமாளிக்க முடியலையோ அதே தான் இங்கனியும். உன் அம்மா கிட்ட இருந்து ஒரு ஒரு குணத்தை ஒருத்தர் ஒருத்தர் பிரிச்சு எடுத்திருப்பீங்க போல. கொஞ்சம் கூட யோசிச்சு பேசணும்னு அவளுக்கும் தெரிய மாட்டேங்குது, உன் தம்பிக்காரனுக்கும் தெரிய மாட்டேங்குது. வாயை கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோ உன் அம்மா கிட்ட, வெளியே வர முடியாது. எதையாச்சும் சொல்லி அவ பேசுறதுதான் நியாயம்னு நிப்பா. அந்த மாதிரி குணம் உன்கிட்ட இருக்கு. என்னத்த சொல்லுறது? இப்படி உளுந்து கீழே வாரி வந்திருக்கிய, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவுன்னு இருக்கா இல்லையா? இல்ல அப்படி என்ன உனக்கு நிதானம் இல்லாத நினப்பு? இல்ல கேக்கேன் சொல்லு.
என் கல்யாணத்தை பத்தி, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னி, எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிற?
ரேஸ்மா, உண்மையா வடி சொல்றா? நான் ஒருத்தி சரியான கூறு கெட்டவ. உன் அம்மா கிட்ட இந்த விஷயத்த மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோ, அவளை கையில பிடிக்க முடியாது, வானத்துலதான் பறக்க தான் செய்வா. இரு இரு, உன் அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன். உன் அம்மாவையும் கூட்டிட்டு வரேன் கையோட. அன்னைக்கே வந்து கேட்டுட்டு போனாங்க, எங்க வீட்டு பொண்ணு தான் 6 மாசம் கழிச்சு தான் எதுவா இருந்தாலும் முடிவு சொல்லுவேன்னு சொல்லியிருக்கா, கொஞ்சம் பேசி பழகி பார்க்கணும்னு சொல்றா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டேன். அந்த அம்மா நம்பரும் உன் அம்மா கிட்ட இருக்கும், ஃபோன் பண்ணி வர சொல்றேன். உடனே பேசி முடிச்சிருவோம். என்ன இப்படி அடிபட்டு கிடக்கமே நடக்க முடியாதுன்னு நினைக்காத, கையோட அப்படியே பேசி முடிச்சிருவோம்.
பாட்டி, நீ ஏற்கனவே எனக்கு பண்ண நல்ல காரியம் எல்லாமே போதும். இதுக்கு மேல யாரும் எனக்கு எந்த நல்லதுமே பண்ண வேண்டாம். நான் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். இவங்க பாரு, எனக்கு காஃபிலாம் வேண்டாம், எடுத்துட்டு வெளியே போ. இப்ப காஃபி குடிக்கிற மூட்லயும் இல்லை நானு, போ.
சரி, இப்ப தானே சொன்ன நீ.
ஷோ, நான் சும்மா தான் பாட்டி சொன்னனே. நீ உடனே கல்யாணம் கச்சேரி குழந்தை குட்டின்னு ஆரம்பிச்சிடாத. ஏற்கனவே பண்ணி வச்சதெல்லாம் போதும். அதனால இப்ப நான் வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது நான் மட்டும்தான். நீங்க எல்லாரும் நல்லா தானே இருக்கீங்க. வெளியே போ பாட்டி.
ரேஸ்மா, ஏன்டி கோவப்படுறா?
கோவம்லாம் படல பாட்டி, எனக்கு காஃபி வேண்டான்னு சொல்றேன், எடுத்துட்டு போ.
இப்ப தானே காப்பி எடுத்துட்டு வான்னு சொன்னான், அப்புறம் கோவப்படல, காப்பி வேண்டாம் அப்படி இப்படின்னு இருக்கா?
ஐயோ பாட்டி, நீயும் அம்மாவும் சும்மா நொய்யு நொய்யுன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்களா, அதனாலதான் வெளியே போக சொல்றதுக்கு உங்களுக்கு எப்படின்னு சொல்ல தெரியல. நீ காஃபி எடுத்துட்டு வந்தீங்கன்னாச்சும் கொஞ்சம் வெளியே போவீங்களேன்னு சொல்லிட்டு அப்படி சொன்னேன். இப்ப போதுமா, வெளியே போ.
ச்சே, அவ்வளவுதானே. நான் கூட கல்யாணம் என்னமோன்னு நினைச்ச உடனே இப்படியெல்லாம் நினைச்சிட்டேன். யார பாரு.
என்ன பாட்டி?
ஒண்ணு பாட்டி, இப்படியே காலம் முழுக்க இருக்கலாம்னு நினைச்சிட்டியோ? கல்யாணம் பண்ணிக்கோ ரேஸ்மா, நல்லா இருக்கும், சொல்றது கேளு.
இங்க பாரு பாட்டி, அதுக்கான டைம் வரட்டும், அதுக்கான பர்சனை நான் பார்க்கணும். நீ சொல்றன்றதுக்காண்டிலாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏற்கனவே ஒரு வாட்டி பட்டு அதுலேருந்து வெளியே வந்த வரைக்குமே போதும். அவனால் பட்ட விஷயம்லாம் எவ்வளோ உனக்கு தெரிய தானே செய்யும். ப்ளீஸ். ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன். அனு வந்துட்டு போனதா அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா, வந்தா வந்தா.
அனுவை ரொம்ப திட்டிட்டாங்களோ?
அனுவை பேசினாதான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அனுவும் திருப்பி கொடுக்க தான் செஞ்சா. என்னென்ன பேச்சு பேசினாலும் எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துட்டு தான் போயிருக்கா. அதுவும் இல்லாம போகும்போது கையை பிடிச்சி இழுத்தா. கையை தட்டி விட்டா பாரு, அதுல உன் அம்மா கறி கீழே விழுந்துட்டா.
ஐயோ,
பதட்ட படுற மாதிரி எல்லாம் எதுவும் இல்ல, சுவாசாலதான் விழுந்தா. அதுக்கே முதுகு வலிக்குது, கால் வலிக்குது, கையை உடைஞ்சிட்டு அப்படி இப்படி நிக்கிட்டு இருக்கா.
ஐயோ கடவுளே, வேற என்னாச்சு? ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டாங்களோ?
அவ கோவத்துல என்னென்னமோ பேசிட்டு போயிட்டா. இனிமே நீங்க சொல்றதெல்லாம் நான் நல்லா கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இனிமே நான் இங்க வரதான் செய்வேன், வந்துட்டு போதான் செய்வேன். அதை நீங்க கேட்காதீங்க. இந்த வீட்டுல இருக்கிறவங்க சொல்லட்டும். முதல்ல இதுவே உங்க வீடு இல்ல, நீங்களும் இந்த வீட்டோட மருமக தான். பாட்டி சொல்லட்டும், அவங்க சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் வராம இருக்கேன் அப்படி இப்படின்னு நிறைய பேசிட்டு போனா. நானும் சரி ஏதோ கோவத்துல பேசுறான்ட்டு விட்டுட்டேன்.
அம்மா ஏன் பாட்டி இப்படி இருக்காங்க? நல்லா தானே இருந்தாங்க. அனு கூட திடீர்னு என்ன பிரச்சனையாச்சு?
அவளுக்கு வேற எதுவும் இல்ல. அவளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கேன், அவ மத்தவங்க மேல கோவப்படுவா. அவ கோவப்படும் போது நம்ம அமைதியா சரிம்மா ஒன்னும் என் மேல கோவப்படுறியா கோவப்படு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கணும்னு நினைப்பா உன் அம்மா. அனு அன்னைக்கு எதிர்த்து பேசுனதுனால அவ மேல வெறுப்பு வந்துட்டு, எப்படி இவ என்னையே எதிர்த்து பேசலாம் அப்படின்ற கோவம் உன் அம்மாக்கு. மத்தபடி வேற எதுவும் இல்ல. அவளும் மனுஷி தானே, தன்னை தானே ஒருத்தவங்க திட்டுறாங்க அப்படின்றப்போ வாயை மூடிக்கிட்டா இருக்க முடியும். அதான் அவளும் எதிர்த்து கேள்வி கேட்டா, தன்னை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டாலேன்னு உங்க அம்மாக்கு ஒரு ஈகோ, வேற எதுவும் இல்ல.
இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கே தெரியல.
அதெல்லாம் எதுவும் இல்ல, நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, அதெல்லாம் நல்லபடியா முடியும்.
அமைதியா பேர் சொல்லிட்டேன். ஏற்கனவே பண்ணி வச்சு மொத்தமா முடிச்சு விட்டது போதாது போல. ஒழுங்கா நான் படிக்க வச்சு செஞ்சிருப்பேன். ஆனா நீ இருக்க பாரு, போ பாட்டி.
சரி சரி கோவப்படாத. இப்ப ஏதோ கோவத்துல சொல்றேன்னு நினைக்கேன். நான் அதுக்கப்புறமா வந்து கேக்குறேன், சரியா?
நீ எப்ப வந்து கேட்டாலும் இதுதான் முடிவு. எனக்கு பிடிச்சவரை நான் பார்க்கும்போது வீட்டுல சொல்றேன், அப்ப கல்யாணம் பண்ணுவீங்க. இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லை, தயவு செஞ்சு விட்டுரு.
இப்படியே சொன்னா எப்படிடி?
ஷோ, உனக்கு வேற தனியா சொல்லணுமா? தயவு செஞ்சு வெளியே போறியா பாட்டி ப்ளீஸ். கொஞ்ச நேரம் படுக்கிறனே. உடம்பு சரியில்லாத பிள்ளை ஏன் பாட்டி இப்படி ஆளாளுக்கு போட்டு என்ன டார்ச்சர் பண்றீங்க? இதே மாதிரி பண்ணீங்கன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போயிருவேன்.
ஆமா, எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே போங்க, வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க அப்புறம். சரி சரி தூங்கு தூங்கு, நான் போறேன்.
ம் சரி.
ஷோ, ஃபோனை எடுக்கிறானா பாரு.
யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க ரகு?
யார்கிட்டயும் பேசல அனு.
ம், யார்கிட்டயும் பேசாம இப்ப தனியாவா பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஃபோன் கையில வச்சிருக்கீங்க, ப்ளூடூத் ஹெட்செட் மாட்டிருக்கீங்க காதுல, அப்போ வாயா செஞ்சுக்கிட்டு இருக்கு. யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டா இல்லங்கிறீங்க. எனக்கு புரியல.
ஐயோ இல்ல அனு, ஆதிக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபோனே பிக் பண்ண மாட்டேங்கிறான். ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல்ல வச்சு பேசினதுல இருந்து இன்ன வரைக்கும் ஃபோன் எடுத்து பேசவே மாட்டேங்கிறான். ஒன்று கட் பண்ணி விடுறான், இல்லைன்னா பிஸின்னு வருது. எனக்கு தெரிஞ்சு பிளாக்ல பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அதான் இந்த மாதிரிலாம் வருது. ஷாம் தான் இப்படி பண்றானே தெரியல. சரி ஓகே, என்னை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, நான் ஏதோ கோவத்துல பேசிட்டு மறுபடியும் அவன்கிட்ட வந்து பேசாம இருக்க முடியாதுன்னு. அவன் எப்படி இவ்ளோ நேரம் என்கிட்ட பேசாம இருக்கான்? நேரம் கூட இல்ல, நாள் கணக்குல பேசாம இருப்பான் போல விட்டா. அந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னால இருக்க முடியல அனு அந்த மாதிரி.
சரி இந்தாங்க அந்த காஃபி குடிங்க.
இப்ப காஃபி ரொம்ப முக்கியமா எனக்கு?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிட்டு போனேன் கோவப்படாதீங்கன்னு சொல்லி. இப்படி கோவப்பட்டா எப்படி?
நீ மட்டும் எப்படி அனு என்கிட்ட கோவப்படாம இருக்க? நானும் உன் கூட கோவப்பட தானே செய்யறேன். அப்போ நீயும் என்கிட்ட கோவம் தானே படணும்.
உங்ககிட்ட கோவப்பட்டு நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு தான் தெரியுமே ரகு எப்படின்னு சொல்லி. மற்ற டைம்ல ஓகே தான், பட் இருந்தாலும் நான் தான் ரகு கிட்ட நிறைய கோவப்பட்டு சண்டை போடுவேனே தவிர ரகு என்னை கன்வின்ஸ் பண்ண தான் செய்வாரே தவிர என்கிட்ட சண்டைலாம் போட மாட்டாரு. மற்றவங்க கிட்ட எப்படியோ தெரியல, ரகு என்கிட்ட ரொம்ப பாசமா தான் இருக்காரு. ஸோ நான் ஏன் கோவப்படணும் ரகு கிட்ட?
நான் உன்னை கஷ்டப்படுத்துறேன் நானும்.
சின்ன கேள்வி இது, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. இந்த காஃபியை குடிங்கன்னு சொன்னா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல அனு, என்னால எல்லாருக்குமே கஷ்டமா தான் இருக்கு. ரேஷ்மா, ஆதி, உனக்கு, அம்மாக்கு, பாட்டிக்கு, அப்பாக்கு, அப்படிதானே?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. உங்களை நினைச்சு எல்லாருக்கும் பெருமையா தான் இருக்குமே தவிர ரகுவை நினைச்சு கஷ்டப்படுறதுக்கு எதுவுமே இருக்காது.
அப்ப ஆதி ஏன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான்?
அது நீங்களும் ஆதி அண்ணாவும் பேசி தீர்த்துக்க வேண்டிய பிரச்சனை. நான் வேணா உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தரேன். ஆதியும் ஷாலினியும் ஒன்னா இருக்கிறது தானே சொன்னீங்க. நீங்க வேணா ஷாலினிக்கு ஃபோன் பண்ணி ஆதி எங்க இருக்கிறாங்கன்னு வேணா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நேர்ல போய் பார்த்தா சரியாக போகுது. நேர்ல போய் பார்த்தா என்ன ஆதி என்ன பேச மாட்டேன் நான் சொல்ல போறாரு? உங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். உங்க ரெண்டு பேரால பேசிக்காம இருக்க முடியாது. பெஸ்ட் ஐடியா எடுத்துக்கிறதும் எடுத்துக்காம போறதும் உங்களோட விருப்பம். என்ன எடுத்துக்கிறீங்களா வேண்டாமா?
ரொம்ப ரொம்ப thanks அனு. சரி, ஷாலினிக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
காஃபி?
காஃபிலாம் வேண்டாம், மொத்தமா டின்னரே முடிச்சுக்கிறேன்.
சீ.
ஷே, நான் சாப்பாடு தாண்டி சொன்னேன்.
ஆ சரி.
நீ என்ன நினைச்ச?
நானும் சாப்பாடு நினைச்சுதான் சொன்னேன்.
சாப்பாடு நினைச்சா சீன்னு சொன்ன?
எனக்கு வேலை இருக்கு கிச்சன்ல.
சரி, வேலைலாம் இருக்கட்டும், உட்காரு கொஞ்ச நேரம்.
நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேச போறீங்க, அதுக்கு நான் உட்காந்து என்ன பண்ண போறேன்?
அப்ப நான் சொன்னா செய்ய மாட்டேன்.
ஐயோ சாமி, உட்காரது என்ன, உங்க மடியிலே படுத்தே கிடக்குறேன். சாப்பாடு மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. என்ன
சாப்பாடு தானே, முன்னாடி கேட்டா இந்த உலகத்தையே வாங்கி எடுத்துட்டு வந்து தருவேன். சாப்பாடை வாங்கி எடுத்துட்டு வந்து தர மாட்டேனா?
அப்பா
என்னாச்சு அனு?
லைட்டா நீங்க சொன்னதுல நெஞ்சு வலி வந்துட்டு, வேற எதுவும் இல்ல.
ஏய்.
சரி சரி, ஃபோன் பண்ணுங்க.
இரு. ஏ லூசு, மேல உட்காரு.
என் கழுத்துல தாலி கட்டின கணவர் கீழே தரையில உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது நான் மட்டும் எப்படி மேலே உட்காந்துட்டு இருக்க முடியும்? அதான்.
ஓ
சின்ன ஓ, ஃபோன் பண்ணுங்க.
ம்.
இப்படியே ரொம்ப நேரமா ஃபோனை வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காதி. உன்னை அந்த ஃபோனை அட்டன் பண்ணி பேசலாம். அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்றவங்க கிட்ட நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்னாச்சும் சொல்லலாம். ஏன் இப்படி அலட்சியப்படுத்திக்கிட்டே இருக்கேன்? அப்படி யார் தான் உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க? உன்கிட்ட தான் கேட்கறேன், அதே பதில் சொல்லு.
எனக்கு தெரியும், நீ கொஞ்ச நேரம் உன் வேலையை மட்டும் பாரு. உன்கிட்ட ஏதாச்சும் கேட்டேன் நானு?
அமைதியா தானே உட்காந்துட்டு இருக்கேன். நீங்க அமைதியா இருக்கிற மாதிரி இருந்தா இரு, இல்லைன்னா ஹாஸ்டல் கிளம்பி போய்கிட்டே இரு. சும்மா எதையாச்சும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காத. உனக்கு இந்த வீடு ஓகேவான்னு கூப்பிட்டுட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லிட்டு கிளம்பிட்டே இரு. சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டே இருக்காது என்கிட்ட நொய்யி நொய்யின்னு.
உனக்கு யார் ஃபோன் பண்றாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் உன் மூஞ்சி இந்த மாதிரி இருக்கணும் எனக்கு நல்லாவே தெரியும். ஹாஸ்பிட்டலில் நடந்த இன்சிடென்ட்னால தானே இந்த மாதிரி இருக்கு. ரகு தானே ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சண்டை போட்டாலும் இந்த மாதிரி பேசாம இருக்க மாட்டியே. ஏன் இந்த அளவுக்கு அவாய்ட் பண்ற? தயவு செஞ்சு ஃபோன் அட்டன் பண்ணி பேசு. இல்ல நீயாச்சும் ஃபோன் பண்ணி பேசு. ரகு பாவம் தானே.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் நல்லா இருக்காது. அமைதியா இருந்துட்டு சொல்லிட்டேன். உன்கிட்ட கோவப்படக்கூடாதுன்னு பொறுமையா இருக்கேன். சும்மா எல்லா விஷயம் தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்காத ஷாலினி.
ரகு ஃபோன் பண்றான்.
அட்டன் பண்ணாத.
நான் ஏன் அட்டன் பண்ணக்கூடாது? அட்டன் பண்ணுவேன். உன் ஃப்ரெண்டு எப்படி ரகுவோ அதே மாதிரி தான் எனக்கும் ஃப்ரெண்ட் அவன். காலேஜ் டேஸ்ல இருந்து இப்போ வரைக்கும். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்றதுக்காண்டி நான் பேசாமலாம் இருக்க முடியாது. நீ அதை சொல்லாத.
நான் என்ன சொன்னாலும் கேட்க கூடாதுன்னு இருக்கு, அப்படிதானே?
இப்பதான் கோவப்பட மாட்டேன்னு சொன்னேன்.
சின்னமோ பண்ணி தொலை.
ஆ ரகு சொல்லு. ரகு என்னாச்சு?
அது ஆதி அங்கேயா இருக்கா?
ஆதி
சொல்லு சொல்லு.
எப்படி சொல்ல முடியும்? இங்க தானே இருக்க.
ஹலோ, லைன்ல இருக்கே இல்லையா?
லைன்ல தான் இருக்கான் ரகு. ஆதி வந்து இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தான்.
ஈ,
இப்பதான் வெளியே போனான். வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன். என்னாச்சு ரகு? ஏதாச்சும் இம்பார்ட்டன்டான விஷயமா? என்கிட்ட சொல்லு.
அதெல்லாம் எதுவும் இல்லை, சும்மா பேசுறதுக்காண்டி தான் ஃபோன் பண்ணேன்.
நீ ஃபோன் பண்ணி ஃபோன் எடுக்கலையா?
ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நேத்து சொன்னா, வீடெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி எப்படியும் ஹாஸ்டல்ல இருந்தா ரூம்லாம் பார்க்க முடியாது, ஒன் வீக் கூட்டிட்டு வந்து ரூம்ல தான் வச்சுக்க போறேன் அப்படின்னு சொன்னான். அதான் ரெண்டு பேரும் எப்படியும் ஒன்னா தானே இருப்பீங்க ரூம்ல, உனக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா தெரியுமேன்னு சொல்லிட்டு தான் ஃபோன் பண்ணேன் ஷாலினி, வேற எதுவும் இல்லை. சரி ஓகேடா, பார்த்துக்கோ.
ஆ ரகு ரகு ஒரு நிமிஷம்.
சொல்லு.
உனக்கும் ஆதிக்கும் ஏதாச்சும் பிரச்சனையா? அவ எதுவும் சொல்லலை. பட் ஆனால் அவன் மூஞ்சி அப்படிதான் இருந்துச்சு. இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி. பார்க்க சகிக்கல. அப்படியே மூஞ்சி பார்த்தா அடிச்சு உடைக்கணும் போலதான் இருக்கு. பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. ரூமை பப்பனும் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு அவன் பாட்டுன்னு போயிட்டான் பரதேசி.
ஏய்
நீ சொல்லு ரகு.
கொழுப்புடி உனக்கு. ஹலோ.
ஆ சொல்லு ரகு.
பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். நான் புதுசாக வீடுக்கு
சொல்லக்கூடாதுன்னா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. உங்க ரெண்டு பேருக்கும் 1008 பர்சனல் இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் காலேஜ் டேஸ்ல இருந்து ஃப்ரெண்ட் இல்ல. நான் யாரும் தானே. சரி ஃபோன் வச்சிடறேன் ரகு.
ஏய் லூசி, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, சொல்லக்கூடாதுலாம் எதுவுமே இல்லை. அது வந்து ஃபீடு ஒன்று பார்த்துருந்தேன்னு சொன்னேன்ல, அப்போ அக்கா வந்திருந்தாங்க. செக் கொடுத்து 35 lakhs கொடுத்துருந்தாங்க. அவங்களுடைய சேவிங்ஸ் ப்ளஸ் நிறைய அமௌண்ட்லாம் இருந்துச்சு. எங்க கடன் வாங்கிட்டாங்களோன்ற கோவத்துல அக்காவை போய் திட்டிட்டேன். அந்த இடத்துல இவனும் இருந்தானா, இவன்கிட்டயும் கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். அதான் சார் கோவத்துல இருக்காரு போல, ஃபோன் பண்ணா அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவன் வந்தா சொல்லு, அவனை விட்டு என்னால இருக்க முடியாது, பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. பேசாம ஐ மீன் சரியா தெளிவா சொல்லு. எத்தனை வாட்டி காலை கட் பண்ணி விட்டாலும் ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்னு சொல்லு. நேர்ல வந்தேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா அடிச்சு வாய் முகரையெல்லாம் உடைச்சிருவேன்னு சொல்லு, சரியா?
அதுதான் கேட்டுக்கிட்டு தானே இருக்கான்.
லூசு.
அச்சோ.
ஓ, சார் கேட்டுக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்காரோ? சார் பக்கத்துல போனை ஸ்பீக்கர்ல போட சொல்லிட்டு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரோ? செண்டா வெக்கம் கட்டவனே, மானம் கட்டவனே, எத்தனை வாட்டி ஃபோன் பண்றேன், போன் எடுக்கணும்னு உனக்கு கொஞ்சம் கூட தோணாதாடா? போனை பெரிய இவனாட்டம் கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்க. நேர்ல வந்தேன்னு வச்சுக்கோ உன்னை கொன்னுருவேன். ஷாலினி, நீ எங்க இருக்குன்னு லொகேஷன் மட்டும் ஷேர் பண்ண கொஞ்சம்.
ஆ ஓகே ரகு.
அப்படியெல்லாம் ஷேர் பண்ண முடியாதுன்னு சொல்லு அவன்கிட்ட. அதை அவ சொல்லட்டும், நீ சொல்லாத. எதுக்குடா என் போன் எடுக்கவே மாட்டேங்கிற? நீ இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருப்ப, அதெல்லாம் கேட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சியா? நான் யாரோ தானே உனக்கு? நான் என்ன உன் ஃப்ரெண்டா? டேய் மச்சான், ஏ வாய முட்றா. சிங்க பாரு, சின்ன பேசியிருந்தா கூட பரவாயில்ல, சரி ஓகே நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி நான் விட்டுருப்பேன். ஆனா நீ பேசுனது ரேஷ்மாக்காவ. சரி, இந்த அக்காவை பேசுறதுக்கு உனக்கு எப்படி கொஞ்சம் கூட யோசிக்காம போனை வச்சிட்டு சொல்லிட்டேன். உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல ஷாலினி. நான் அவன்கிட்ட பேசல, அவனை போனை வைக்க சொல்லி, தேவையில்லாம என்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லிடுறேன் அவனை. இனிமே அவன் யாரோ நான் யாரோ. ஓ, அந்த அளவுக்கு ஆயிட்ட ஷாலினி? ஆமான்னு சொல்லு.
ரகு, சார் இங்க உன்னை விட அதிகமாகவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரூம் பார்க்கலான்னு கூட்டிட்டு வந்துட்டு ரூம் எல்லாம் பார்க்கல, கீழே தரையில உட்காந்துக்கிட்டு சார் ரொம்ப பெரிய யோசனையில உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் ஃபோன் கால் அட்டன் பண்ணேன். சரியா? அவனுக்கு உன் மேல கோவம்லாம் இல்லை, வருத்தம் மட்டும்தான் இருக்கு. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. அதுவும் இல்லாம ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு சொல்லு? கல்யாண டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வேலை பார்க்கணும்.
என்ன சொல்ற? உண்மையாவா? ஒரு வார்த்தை கூட சொல்லல. டேய் ஆமா, அதை சொல்றதுக்கு தான் வந்தேன். அதுக்குள்ளதான் வவ்வு நாய் மாதிரி குலைச்சா எப்படி சொல்ல முடியுமா? இங்க பாரு ஷாலினி, அவன்கிட்ட தெளிவா சொல்லிடு, நம்மளுக்கு 24ஆம் தேதி கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கான்ட்டு. அவனால முடிஞ்சா வர சொல்லி, இல்லைன்னா வர வேண்டாம்னு சொல்லிடு. ஓ, நான் இல்லாம கல்யாணம் பண்ணிருவேன் அப்படிதானே? உன்கிட்ட தான் கேக்குறேன், சொல்லு. நான் இல்லாம கல்யாணம் பண்ணிருவியா நீ? ஆ, இங்க பாரு, நான் இல்லாம அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன், கண்டிப்பா சொல்றேன், அந்த கல்யாணத்தையும் நிறுத்திடுவேன். ஆ ஆமா ஆமா ஆமா, சார் மட்டும் நான் இல்லாம கல்யாணம் பண்ணுவாரு, ஆனா சார் இல்லாம நான் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிதானே? ஷாலினி, அவன் சொல்றதை நம்பாத. இவனை எத்தனை வாட்டி கான்டாக்ட் பண்ண ரீச் பண்ண தெரியுமா? சார் குடி போதையில எங்கேயோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு போதையில ஷாலினி ஷாலினின்னு உயிரை விட்டுக்கிட்டு இருந்தான். கடைசியா உன்னை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்ததே அவன்கிட்ட நான் தானே தெளிவா சொல்லுடி, காதுல அடிச்சு சொல்லு ரெண்டு.
ஷப்பா சாமி, உங்க ரெண்டு பேருக்குள்ள நடுவுல மாட்டிக்கிட்டு என்னால முடியல. நீங்க ரெண்டு பேரும் நேர்ல பார்த்து பேசிக்கோங்க. ரகு, 24ஆம் தேதி கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா அதை சொல்ல தான் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்தேன். ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ரேஷ்மா அக்காவும் டல்லா இருந்தாங்க. ஸோ அக்கா கிட்ட மட்டும் சொல்லிட்டு வந்துட்டேன். உன்கிட்ட நேர்ல வந்து சொல்லலாம், வீடையும் பார்த்தா மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா பால் காய்ப்பு நன்னி எனக்கு வர முடியல, முக்கியமான வேலை இருந்துச்சு, அதான். சாரி, தப்பா எடுத்துக்காத.
சி, அதெல்லாம் எதுவும் இல்ல. சாரை கூப்பிட்டுக்கிட்டு மறக்காம நாளைக்கு வீட்டுக்கு வந்துரு.
ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, கூட்டிட்டு வந்துடுவேன்.
நானும் வரமாட்டேன். அது எப்படி வராம இருக்க நானும் பாக்குறேன். மரியாதையே வா. அப்படியெல்லாம் என்னால வர முடியாதுன்னு சொல்லு. டேய், என்ன சொன்னாலும் செய்யறேன்டா, நீ என்ன கேட்டாலும் வீட்டுக்கு வா. என்ன சொன்னாலும் சரி, என்ன சொன்னாலும் கேக்குறேன். சரி, 3 கண்டிஷன் இருக்கு. நான் சொல்ற 3 கண்டிஷனுக்கும் ஒத்துக்கிட்டானா வரேன். சிவன் மூஞ்சி முகர கட்டைக்கு ஒண்ணு செய்யறதே பெரிய விஷயம், இதுல 3 வரவா? என்னன்னு சொல்லி தோல. ஃபர்ஸ்ட் ஒன் ஷிப்பு சொல்றேன், மத்த ரெண்டும் நாளைக்கு சொல்றேன். சரி, என்னன்னு சொல்லு. முதல்ல நீ ரேஷ்மாக்காவை போய் பாரு. அது எனக்கு தெரியும், அக்காவை இப்ப போய் பார்க்க முடியாது. ஏற்கனவே அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இன்னும் நான் போனேன்னா அது நல்லா இருக்காது. அக்காக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லு.
அடிபட்டிருக்கா?
டேய், என்னடா சொல்ற?
ஆமா, அக்கா கடிபட்டு இருக்கு. அக்கா ஏதோ ஒரு யோசனையில ஸ்டெப்ஸ்ல இருந்து விழுந்துட்டாங்க ஹாஸ்பிட்டல்ல. நல்ல வேளை ஹாஸ்பிட்டல்ல இருந்ததுனால ஜஸ்ட் அடியோட முடிஞ்சிச்சு. இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் தெரியல. லைட்டா பேக்ல மட்டும் ஹெட்ல அடிபட்டிருக்கு. அப்புறம் கால்ல இன்ஜுரி ஆயிருக்கு. அப்புறம் சின்ன அதுக்கப்புறமா கை கால்ல லைட்டா தேய்ச்சிருக்கு. அவ்வளவுதான். பேண்டேஜ் போட்டு வீட்டுல நான் தான் கூட்டிட்டு போய் டிராப் அவுட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதனால சோ அக்காவை போய் பார்த்து பேசி நாளைக்கு வீட்டுக்கு வரணும்னா அக்காவும் வரணும் டின்னருக்கு. எப்படி வசதின்னு கேட்டு சொல்லு. டேய் மண்ணாங்கட்டி, அக்காவை ஒழுங்கா பாத்துக்க மாட்டியாடா? ஹலோ சார், அக்காக்கு இந்த நிலைமைக்கு ஆளானது காரணமே நீங்க தான். நீங்க பேசுனதை யோசிச்சுக்கிட்டே அப்படியே பேன் நடந்ததுனால தான் அக்கா கீழே விழுந்தாங்க. இப்ப பேசுடா, பேசு.
சரி போதும் சண்டை.
இப்ப போயிட்டு அக்காவை பார்த்து பேசிட்டு நாளைக்கு அக்காவை கூட்டிட்டு வர சொல்லு. அங்க வச்சு மத்த ரெண்டு விஷயத்தையும் சொல்றேன். ஏன் இப்ப சொல்ல மாட்டியா? சொல்ல முடியாது. என்ன பண்ணுவா? இப்ப நான் நாளைக்கு வரணுமா வேண்டாமா? ஷாலினி, ஒருத்தர் ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கான்னு சொல்லி வை. என்னால நாளைக்கு வர முடியாதுன்னு நீயும் சொல்லி வை ஷாலினி.
செப்பா சாமிங்களா, உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு பாரு. ஷோ ரகு, நீ முதல்ல அக்காவை போய் பார்த்து பேசிட்டு அவங்க ஓகேவா இருக்காங்கன்னா நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. எல்லாருமே உட்காந்து பேசினா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். புரிஞ்சுக்கோங்க, சண்டை வேண்டாம் இதுக்கு மேல. அதுவும் இல்லாம எனக்கு மேரேஜ் வேற இருக்கு. எல்லாருமே சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ்.
நல்லா சொல்லு, அப்ப மச்சும் புத்தி வருதான்னு பாப்போம். டேய் அடங்குடா. இப்ப நீ போய் பேசுவியா மாட்டியா அக்கா கிட்ட? போய் பேசுவேன்டா, நீ சொல்லிதான் பேசணுமா என்ன? நான் நாளைக்கு போகலாம் பொறுமையா நினைச்சேன். இன்னைக்கு சரி ஓகே, நான் போய் அக்காவை பாக்குறேன். அடி வரப்பட்டிருக்குங்கிற. சரி மறக்காம நாளைக்கு வந்துட சொல்லு ஷாலினி. அவனை அக்காவை கூட்டிட்டு வர வேண்டியது என் பொறுப்பு. அதெல்லாம் நான் வந்துருவேன்னு சொல்லு. சரி ஷாலினி, போனை வைக்கிறேன். போனை வச்சு தொலைய சொல்லு. முதல்ல அவன் போன் பண்ணா போனை எடுக்க சொல்லு.
செப்பா சாமி, ரெண்டு பேரும் எங்கன்னா போய் சாவுங்கடா, உயிரை வாங்குறீங்க. நான் போனை தூக்கி போட்டு உடைக்கிறேன். போனை விடா, போனை கட் பண்றேன்.
பொல்ல உடைச்சிருவேன்.
என்ன இப்ப எதுக்கு என்ன திட்டுற நீ?
எதுக்கு திட்டுறா? சரி, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? அது இன்னும் வாழ போறான்ல, நான் இருக்குன்னு சொல்லாத நான் சொன்னேன். நீ பாட்டுன்னு அப்படியே வளரி வைக்கிற.
அதான் நீ ஏன் சொல்லிட்டியே வளர வச்சுட்டேன்னு சொல்லி, அப்புறம் என்ன உனக்கு?
வர வர உனக்கு கொழுப்பு அதிகமாயிட்டுடி.
வெ, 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 வெ.
திமுறடி உனக்கு.
பின்ன செப்ப பாரு இப்படி ஒரு இருந்துகிட்டே இருந்தா சே, எனக்கு இந்த ஆதியவே பிடிக்கவே இல்லை. பேசாம வேற யாரையாச்சும் கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணலாமான்னு தோணுது. ஆளை பரவாயில்ல. ஷாதி எவ்வளோ ஜாலியாக இருப்பான் தெரியுமா? அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா நேரம் போகிறதே தெரியாது. ஆனால் இப்போலாம் ரொம்ப பண்ணுறான். செப்ப பாரு வேலை வேலை வேலை, அப்படி இல்லைன்னா எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்ட்டு விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறான். எதுக்கு தான் கல்யாணம் பண்ணுறேனே தெரிய மாட்டேங்குது. உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறான் பாரு. ஷாம்புத்தியை தான் செருப்பாலே அடிக்கணும்.
வெளியே இருக்கு, எடுத்துட்டு வந்து தரவா?
அதான் சொல்றேனே, என் புத்திய செருப்பால நானே அடிச்சுக்கிறேன். உன்கிட்ட போய் சொல்றேன் பாரு.
நீ தாண்டி சொன்ன.
ஏன்டா இப்படி மாறிட்ட? அஃப்கோர்ஸ் நீ கொஞ்சம் பொறுப்பு இல்லாதவனா இருக்கும்போது கூட எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனா இப்போ எனக்கு பயமா இருக்காதி, உன்னை பிடிக்காம போயிருமோன்னு சொல்லி. நீ ரொம்ப மெச்சூரிட்டியா பேசுற. அஃப்கோர்ஸ் லைஃபுக்கு இது தேவைதான், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா நீ ஏன் ஜாலியாவே இருக்க மாட்டேங்கிற?
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். விளையாட்டுத்தனமா நான் என் பாட்டு ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கும்போது இதே மாதிரி இருந்தா எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது? கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லைன்னு சொன்னேன். சரி ஓகே, எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு இனிமே நம்ம நல்லா இருக்கணும், லைஃபை பார்க்கணும் அப்படின்னு கொஞ்சம் சீரியஸா பேசினா ஏன்டா இப்படி பேசுற, எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லைங்கிற. அப்ப எப்படி இருக்கிறது பசங்க? இல்ல எப்படிதான் இருக்கணும்? எங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உனக்கு?
அது இல்லை, எப்படி சொல்றேன்னா, எனக்கு தெரியலையே எப்படின்னு.
உன் மனசுல என்ன இருக்குன்னு உனக்கே தெரியல, அப்ப எனக்கு எப்படி தெரியும்?
தெரியணும் ஆதி, தெரியணும். நீ தானே என்ன கல்யாணம் பண்ணிக்க போற, அப்போ உனக்கு தெரியணும்ல.
அதுதான் அதுதான் நான் பண்ற பெரிய தப்பு. தப்புன்னு தெரிஞ்சும் எவனும் பண்ண மாட்டான், நான் பண்ற மத்தியா அதுதான்.
புரியல.
உன்னை கல்யாணம் பண்றேனே அதுதான் சொல்றேன். எவனும் முட்டாள்தனமா தப்புன்னு நம்ம பண்ண போறதுன்னு தெரிஞ்சு பண்ண மாட்டான். நான் உன்னை பண்ண போற கல்யாணம் தப்புன்னு தெரிஞ்சும் பண்றேன் பாரு, அதை நான் பண்ற பெரிய முட்டாள்தனம்னு சொல்றேன்.
அது வேண்டாம், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் அடிச்சிருவேன்.
அடிப்ப அடிப்ப.
சிப்ப, உன்கிட்ட போய் வந்தேன் பாரு, ஷாம்புத்தி செருப்பால் அடிக்கணும். சினிமா அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு வா, வாய் உடைச்சிடுறேன். உனக்கும் ஃப்ரெண்டுக்கும் சண்டைனா அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? மூஞ்ச பாரு மூஞ்ச, குரங்கு.
இப்பதான் ஞாபகம் வருது. பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னடி சொன்ன? செஞ்சு தின்ன குரங்கு மாதிரி இருக்கா? இந்த குரங்கு இப்ப என்னென்ன பண்ணுதுன்னு மட்டும் பாரு இந்த பூவை.
என்ன பண்ண போற?
உனக்கு தெரியாதா என்ன பண்ண போறேன்னு?
கல்யாணத்துக்கு இன்னும் 10 நாள் 15 நாள் தான் இருக்கு.
ஏய், ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதடி, அந்த அளவுக்குலாம் இல்ல எதுவும்.
அதானே. ரூமை போய் சுத்தி பார்ப்போம் வரியா?
வா.
சிப்ப.
என்னடி?
ஒண்ணும் இல்ல.
பைத்தியக்காரனா நினைச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன?
பைத்தியம் தான்.
புரியல.
பைத்தியமா இருக்கேன் அப்படிங்கிற.
ஒத்துக்கிட்டா சரிதான்.
வேண்டாம்.
நான் எதுவும் தரேன்னு சொல்லவே இல்லையே.
இப்ப பைத்தியம் லூசு அரமிண்டல். உன் கூட வந்து சுத்திக்கிட்டு இருக்க பாரு, ஏன் புத்தி இருந்தா செருப்பால் அடிக்கணும். வெளியே கழட்டி வச்சிருக்கேன், போய் அடிச்சுக்கிட்டு வரேன்.
ஷேய், உனக்கு எதுக்கு சிரமம்? நான் வேணா எடுத்துட்டு வந்து தரேன்.
ஆதி.
சரி சரி, சாரி, சும்மா விளையாட்டுக்கு பண்ணேன். சரி, ரூம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வெளியே பீச்சுக்கு போயிட்டு போவோம்.
உண்மையாவா?
சாண்டி, நான் உன்னை பீச்சுக்கு கூட்டிட்டு போனதே இல்லையா?
கூட்டிட்டு போயிருக்கேன், ஆனா ரொம்ப நாள் ஆச்சு போய்.
சாரி.
இப்ப மச்சம் புரிஞ்சுச்சே, வா போவோம். இப்படியே பேசியே டைம் ஓட்டிடாத.
சரிப்பா. ஷாலினி, ஒரு நிமிஷம்.
என்ன?
I love you.
பா, எவ்வளோ நாள் ஆச்சு இதை கேட்டு, புல்ல அரிக்குது.
சி, உனக்கு போய் சொன்ன பாரு, போடி.
சரி வாங்க போவோம்.
ம்.